Hi hello welcome back to JTK Kitchen. இன்றைக்கி பால்வாடி சத்துமாவு இருந்தால் ரொம்ப சூப்பரான இந்த அப்பம் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், ரொம்ப ஹெல்த்தியானது கூட. குழந்தைகள்லேருந்து எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக நான் ஒரு 3/4 கப் அளவு வெல்லம் எடுத்திருக்கேன். ஒரு 1/4 கப்பு தண்ணி சேர்த்து வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா அதை ஓரமாக வச்சுக்கோங்க. நான் இப்போ ஒரு பவுலில் ஒரு அரை கப் அளவு பால்வாடி சத்துமாவு ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு அரை கப் அளவு கோதுமை மாவு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு அரை கப் அளவு நான் ரவை ஆட் பண்ணியிருக்கேன். இனிமேல் நம்ம காய்ச்சி வச்சுருக்க வெல்லத்தையும் கொஞ்சம் வடிகட்டி ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் தூசு எது இருந்தாலும் நம்மளுக்கு அந்த வடிகட்டுறப்போ வந்துடும். ஒரு பிஞ்சு மட்டும் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 3 ஏலக்காய் அந்த மாதிரி இடித்து வச்சுருக்கேன், அதையும் உள்ள ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் ஒரு அரை கப் அளவு தண்ணி உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் மட்டும் கொஞ்சம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. நம்ம ரவை ஆட் பண்ணியிருக்கனால இந்த மாதிரி ஒரு 10 நிமிஷம் ஊற வைக்கிறோம். அப்போ தான் நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக கிடைக்கும். கடைசி ஒரு பிஞ்சு மட்டும் ஆப்ப சோடா ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு பேனில் எண்ணெய் நல்லா காய வச்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடு ஏறினதுக்கப்புறமா ஒரு கரண்டி மாவு எடுத்து இந்த மாதிரி ஊற்றி எடுத்துக்கோங்க. ஒரு பக்கம் வந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டு இன்னொரு பக்கமும் கொஞ்சம் நல்லா வேக வச்சுக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா வந்ததுக்கப்புறமா நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா அப்பத்தையும் சுட்டு எடுத்துக்கோங்க. இது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இது செய்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் போல் தான் ஆகும். நீங்களும் ரொம்ப சூப்பராக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.